بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وقال للذي ظن أنه ناج منهم اذكرني عند ربك. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கனவுக்கு விளக்கம் கேட்ட அந்த ரெண்டு பேத்துல யார் விடுதலையாகிறாங்களோ அந்த நபரிடம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது என்ன கோரிக்கைன்னு சொன்னால், உங்கள் ரெண்டு பேர்த்தில் யார் விடுதலை ஆகுறாங்களோ அவங்க உங்களுடைய எஜமானர்கிட்ட என்னை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தான் எந்த தவறுமே செய்யாமல் அவங்க சிறையில் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை உங்களுடைய அரசன்ட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஅன்சாஹு ஷைத்தானு திக்ர ரப்பிஹி ஃபலபிஸ ஃபி சிஜ்னி பித்அ சினீன். ஆனால் தன்னுடைய எஜமானரிடம் நினைவுபடுத்த விடாமல் ஷைத்தான் அவரை மறதியில் ஆழ்த்திவிட்டான். ஃபலபிஸ ஃபி சிஜ்னி பித்அ சினீன். இதில் பிது அசினின் அப்படின்னு வந்திருக்கு. அதாவது சில ஆண்டுகள் அவங்க சிறையில் இருந்தாங்க, அவங்க ஞாபகப்படுத்தாதனால அப்படின்னு வந்திருக்குது. ஸோ அந்த விடுதலையான அந்த நபர், அந்த பினு அப்படிங்கிற நபர் மறுபடி பழையபடி அவங்க மது ஊற்றி கொடுக்குற அந்த வேலைக்கே போகிறாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னையை பற்றி உன்னுடைய அரசர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை அவங்க மறந்து போயிட்டாங்க. இப்போ இந்த பினு அப்படிங்கிற நபர் மறந்து போனதுனால யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இன்னும் சில ஆண்டுகள் அவங்க சிறையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல பிது அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குது. இதற்கு சஹலஃப் ரஹ்மஹுல்லா அவங்க பதில் சொல்றாங்க. இதுல சில ஆண்டுகள் அப்படிங்கிறது மூன்று முதல் ஒன்பது ஆண்டுகள் வரை அந்த எண்ணிக்கையை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இஹ்ஃபா ரஹ்மஹுல்லா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பத்துக்கு கீழ் உள்ள ஆண்டுகளை பிது அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பத்துக்கு கீழ் உள்ள வார்த்தை அந்த எண்ணிக்கையை குறிக்க நயீப் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க அரபியில. அதே போன்று முப்பதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்துலையும் இதே வார்த்தை வந்திருக்கு. அதாவது பிது அசினின் அப்படின்னு, சில ஆண்டுகள் அல்லாவிற்கே உரியது. இது எப்படின்னு சொன்னா, ரோமர்களுக்கும் பாரசீகர்களுக்கும் நடுவில் ஒரு போர் வரும். அதுல பத்து வருடங்களிலேயே ரோம் மறுபடியும் அந்த ஊரை ஜெயிக்கும். அந்த கூற்றுப்படி பார்க்கும்போது இந்த பிது அசினின் அப்படிங்கிற வார்த்தைக்கு பத்து ஆண்டுகள் அப்படின்னு பொருள் இருக்கு அப்படிங்கிறது இந்த செய்தி மூலமா புரியுது. ஸோ இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பத்து ஆண்டுகளுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம் வரும். இந்த ரோமர்கள் பத்து ஆண்டுகளுக்குள்ள வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற செய்தி திருமதியில மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சரி, இப்போது அந்த எகிப்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த ரையான் பின் வலீத் அவர்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன வந்ததுன்னு சொன்னா, சூரா யூசுஃப்ல நாற்பத்தி மூன்றாவது வசனம்,
وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف. وقال الملك அதாவது அந்த அரசன் கூறினான், இன்னி அரா அதாவது நிச்சயமாக நான் ஒரு கனவு கண்டேன், சப பக்கராத்தின் சிமானின் அதாவது ஏழு கொழுத்த பசுகள்,
யா குலுஹுன்ன சபௌ இஜாஃபுன் அதாவது ஏழு இளைத்த பசுக்களால் சாப்பிடப்பட்டன. அதாவது அந்த நாட்டுடைய அரசன் ரையானுக்கு ஒரு கனவு வருது. அது என்னன்னு சொன்னா, ஏழு இளைத்த பசுகள் ஏழு கொழுத்த பசுக்களை சாப்பிடுவதை போன்று கனவு வந்தது.
வசப சுன்புலாத்தின் ஹுத்ரின் வௌஹரயா பிசாத் மேலும் பசுமையான ஏழு தானிய கதிர்களையும் ஏழு காய்ந்த கதிர்களையும் அவங்க பார்த்தாங்க. யா அய்யுஹல் மலவு அஃப்தூனி ஃபி ருயாய இன் கும்தும் லிர்ருயா தஅபுரூன். இப்போ அந்த அரசன் அந்த கனவை பற்றி அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, இங்கே இருக்கக்கூடிய அவையோரே, அதாவது அந்த அரசவையில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க, இந்த அவையோரே, இந்த கனவிற்கான விளக்கம் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் இந்த கனவிற்குரிய விளக்கத்தை கூறுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த எகிப்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த ரையான் பின் வலிதுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு என்னன்னு சொன்னா,
ஏழு மெலிந்த பசுகள் ஏழு கொழுத்த பசுக்களை தின்று கொண்டிருப்பதை போன்று கனவு வந்தது.
அதே நேரத்தில் ஏழு பசுமையான தானிய கதிர்களை பார்ப்பதை போன்றும் ஏழு காய்ந்த தானிய கதிர்களை பார்ப்பதை போன்றும் அந்த அரசருக்கு கனவுல காட்டப்படுது. இப்போது தன்னுடைய அரசவையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரமுகர்கள்ட்ட இந்த கனவுக்கு விளக்கம் கேட்குறாங்க. காலு அத்வாசு அஹ்லாமி வமா நஹ்னு பிதஅவீலில் அஹ்லாமி பிஆலிமி. அந்த அரசர் கேட்ட கேள்விக்கு அந்த பிரமுகர்கள்லாம் பதில் சொல்றாங்க, நீங்க கண்ட கனவு இருக்குதே அது ஒரு குழப்பமான கனவாகும், நீங்க கண்ட கனவுக்கு எங்களுக்கு விளக்கம் அறியாது, அதாவது தெரியாதுன்னு சொல்றாங்க.
இப்படி அந்த அரசவையில் அரசருக்கும் மந்திரிகளுக்கும் நடுவில் அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது இப்போ மது ஊற்றி கொடுக்குற பொறுப்பில் இருந்த அந்த பினு இந்த விஷயத்தை கேள்விப்படுறாங்க. இப்போதான் இந்த மனிதருக்கு ஞாபகம் வருது, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கூட நம்ம சிறையில் இருந்தோமே, அவங்க கனவுக்கு விளக்கம் கொடுத்தாங்களே அப்படிங்கிறது ஃபுல்லாக ஞாபகம் வருது. சூரா யூசுஃப்ல நாற்பத்தி ஐந்தாவது வசனம், وَقَالَ الَّذِي نَجَا مِنْهُمَا وَادَّكَرَ بَعْدَ أُمَّتِي أَنَا أُنَبِّئُكُمْ بِتَأْوِيلِهِ فَأَرْسِلُونِ. அதாவது அவ்விருவரில் விடுதலை அடைந்தவர், அதாவது தப்பித்தவர், அதாவது அந்த தண்டனையிலிருந்து தப்பித்தாங்கல்ல, அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவு நீண்ட காலத்திற்கு பிறகு வருது. இந்த வசனத்துல உம்மத்தின் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குது. அதாவது அம்ம அப்படிங்கிற வார்த்தை. இந்த வார்த்தைக்கு டிரான்ஸ்லேஷன்ல என்ன போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, நீண்ட காலத்திற்கு பிறகு, ஒரு சில இடங்கள்ல நீண்ட ஆண்டுகள் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் வத்தக்கர பஅத உம்மத்தின் அப்படிங்கிறதுக்கு நான் வெகு காலத்திற்கு பிறகு அவர்களுக்கு நினைவு வந்தது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வெகு ஆண்டுகள் அப்படிங்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல ஆண்டுகளாக அவங்க வந்து சிறையில் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் மீனிங் வரும். இதற்கு முஜாஹித் ரஹ்மஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, இந்த அம்ம அப்படிங்கிற வார்த்தைக்கு மறதி அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ வத்தக்கர பஅத உம்மத்தின், அதாவது மறதிக்கு பிறகு அவங்களுக்கு நினைவு வந்தது அப்படிங்கிற மாதிரியும் மீனிங் கொடுக்கலாம். வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன். ஸோ இந்த பினு அப்படிங்கிறவங்க, அதாவது மது ஊற்றி கொடுக்குற அந்த பொறுப்பில் இருந்தவங்களுக்கு தன்னுடைய மறதிக்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஞாபகம் வந்தது. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆல்ரெடி ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்களா, அதாவது என்னையை பற்றி அரசர்கிட்ட சொல்லு, நான் எந்தவித தப்புமே பண்ணாமல் சிறையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்லியிருப்பாங்களா. அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர்களுக்கு ஞாபகம் வந்தது. இப்போ அந்த அரசர் ரையான் தன்னுடைய மந்திரிகள்கிட்ட இந்த கனவுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த பினு வந்து சொல்கிறாங்க, அன உ நப்பி உக்கும், நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன், அதாவது இந்த கனவிற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பினு தன்னுடைய அரசர்கிட்ட சொல்கிறாங்க. பி தவீலிஹி ஃபார்சிலூன், என்னை நீங்கள் அனுப்பி வைங்க. அதாவது சிறையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள போய் சந்திக்கணும், என்னை அனுப்பி வைங்க. பி தவீலிஹி, அதாவது அவர்கள் சொன்ன அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு வந்து அறிவிக்கிறேன், அவருடைய விளக்கத்தை நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அரசருடைய உத்தரவோடு பினு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள போய் சந்திக்கிறாங்க. சூரா யூசுஃப்ல நாற்பத்தி ஆறாவது வசனம். அந்த பினு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, யூசுஃபு ஐயுஹ சித்திகு அஃப்தினா. அந்த பினு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, யூசுஃபே உண்மையாளரே, அஃப்தினா எங்களுக்கு விளக்கம் தருவாயாக, எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கனவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபீ சபஇ பக்ராத்தின் சிமானி யாக்குலுஹுன்ன சபஉன் இஜாஃபுன், ஏழு மெலிந்த பசுகள் ஏழு கொழுத்த பசுக்களை தின்று கொண்டிருந்ததாகவும் இந்த நாட்டுடைய மன்னர் ரையான் அவங்க வந்து கனவு கண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி வேதக்காரர்கள் சொல்கிறாங்க. அதாவது அந்த அரசர் வந்து எப்படி கனவு கண்டாங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு ஆற்றின் ஓரத்தில், ஒரு ஆற்றங்கரையின் ஓரத்தில் இந்த கனவு கண்டதாக போன்று இருந்தது. அந்த கரையிலிருந்து ஏழு கொழுத்த பசுகள் அங்கிருந்து வெளியேறியது. இப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தோட்டத்தில் அது மேய தொடங்கியது. இப்போ மறுபடியும் அந்த ஆற்றங்கரையிலிருந்து ஏழு பசுகள், ஏழு மெலிந்த பசுகள் அங்கிருந்து வெளியேறியது. இப்போ அந்த மெலிந்த பசுக்களும் அந்த தோட்டத்தில் போய் அது மேய தொடங்கியது. இப்போதுதான் அந்த ஏழு மெலிந்த பசுகள் ஏழு கொழுத்த பசுகளை சாப்பிட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அதே நேரத்தில் இன்னொரு கனவு, வ சபஐ சும்புலாத்தின் ஹுத்ரி வ உஹரயா பிசாத். அந்த அரசர் ரையான் வந்து பசுமையான ஏழு கதிர்களையும் காய்ந்து போன ஏழு கதிர்களையும் பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதற்கு வேதக்காரர்கள் எலபரேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் அந்த அரசர் ஒரு கனவு காண்றாங்களே, அதாவது மெலிந்த ஏழு பசுக்கள் கொழுத்த ஏழு பசுக்களை சாப்பிடுவதை போன்று. அந்த கனவு முடிஞ்ச உடனே அவங்க திடுக்கிட்டு எந்திரிச்சிட்டாங்க. மறுபடியும் அவங்க தூங்குறாங்க. தூங்கும் போது இந்த கனவு வந்தது. இந்த கனவு என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஏழு பசுமையான கதிர்களை பார்க்காங்க, பிறகு ஏழு மென்மையான காய்ந்து போன கதிர்களை பார்க்கிறாங்க. இப்ப அங்க மெலிந்து போன கதிர்கள் செழிப்பான கதிர்களை சாப்பிட்டு விட்டதுங்கிற மாதிரி கனவுல பார்க்கிறாங்க.
ல அல்லி அர்ஜி உ இலன் நாசி ல அல்லஹும் யஅலமூன். இப்போ அந்த பினு அந்த அரசருக்கு வந்த கனவை மொத்தமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இதற்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்க, நான் இதை எங்கள் மக்கள்கிட்ட போய் சொல்லணும், அவங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படின்னு பினு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. உடனே தயங்காமல் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கனவிற்கு விளக்கம் அளிக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஏழு வருஷம் நன்றாக செழிப்பாக இருப்பீங்க, அதாவது உணவு நீங்கள் விவசாயம் பண்ணும்போது உங்கள் தேவைக்கு அதிகமாகவே நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு அடுத்த ஏழு வருடம் ரொம்ப பஞ்சமாக இருக்கும் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆல்ரெடி இந்த பினூட்டை என்னைய பற்றி நீங்கள் அரசர்கிட்ட சொல்லுங்கள், அதாவது நான் எந்தவித தவறுமே செய்யாமல் நான் வந்து சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், ஸோ என்னை பற்றி உங்கள் அரசர்கிட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பினூட்டை ஆல்ரெடி ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பினு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பற்றி அந்த அரசர்கிட்ட போய் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இதனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இன்னும் கொஞ்சம் நாட்களாக அவங்க சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இப்போ மறுபடியும் அந்த பினு அப்படிங்கிற ஒரு தன்னுடைய பொறுப்புக்கு போகிறாங்க. இப்போ பல காலம் கழித்து இவங்க மறுபடியும் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. பத்தாததுக்குன்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒரு உதவியும் கேட்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நான் உங்களுக்கு ஒரு வேலை சொன்னேனே அதை ஏன் செய்யலை அப்படின்லாம் கேட்கவே இல்லை. அவர்கள் என்ன உதவி கேட்டு வந்தாங்களோ அந்த உதவிக்கான அந்த விளக்கத்தை அவங்க சொல்லி அனுப்பிட்டாங்க. அவங்க நினச்சிருந்தா இப்படியாவது பண்ணியிருக்கலாம், நீங்கள் ஏன் இப்படி பண்ணலை, நீங்கள் என்னோட அரசர்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள், சொன்னாதான் நான் விளக்கம் சொல்லுவேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய கல்வி அடுத்தவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிறர் நலம் நாடக்கூடிய மனிதராக இருந்தாங்க. ஸோ நம்ம யாருக்காவது உதவி செய்வதாக இருந்தால் எந்தவித உதவியையுமே எதிர்பார்க்காம நம்ம பிற மக்களுக்கு அல்லாவிற்காக உதவி செய்ய வேண்டும் என்பது இதன் மூலமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு படிப்பினை.